இந்த ஜோதிடத்துக்கும் குணத்துக்கும் என்னங்க சம்பந்தம்? எப்படிங்க இதை சொல்றீங்க? நிறைய சம்பந்தம் இருக்கு. குணத்துக்கும் ஜோதிடத்துக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. ஒருத்தர் பிறந்த ராசி அதுக்கு ஒரு குணம் இருக்கு, லக்னத்துக்கு ஒரு குணம் இருக்கு, நட்சத்திரத்துக்கு ஒரு குணம் இருக்கு, ராசி அதிபதிக்கு ஒரு குணம் இருக்கு. அந்த ராசிகளிலேயே பல வகையான குணங்கள் இருக்குது. இவங்க இந்த இவங்க தான் அவங்க வந்து குணங்களா மாறாங்க. அந்த ராசிகளோட குணங்கள் தான் அந்த நபருக்கு வந்து அதுல பிறந்த நபருக்கு குணங்களா அடிப்படை குணங்களா வராங்க. கர்ம வினையின் அடிப்படையில் அதுல பிறக்கம் வைக்கப்படுறாங்க. அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜோசியத்துக்கும் குணத்துக்கு என்ன இதுன்னு சொல்லிட்டு கேட்டீங்கல்ல, ஜோசியத்துல கணப்பொருத்தம்னு ஒரு முக்கியமான பொருத்தம் இருக்குது. இந்த கணப்பொருத்தம் அப்படிங்கிறது வந்து இந்த கணப்பொருத்தம் குணங்களை குறிக்கிறது தான். குணப்பொருத்தம் அப்படிங்கிற வார்த்தையை தான் கணப்பொருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க அதுல. இதை தான் இந்த பகுதியில விரிவா பார்க்க போறோம். இதே இவர் என்ன பெரிய சைக்காலஜி மாதிரி பேசுறது சார், ஜோதிட ஜோதிட தத்துவத்தை ஜோதிட மன தத்துவத்தை பேசிட்டு இருக்கிறோம். ஜோதிடத்துல மன தத்துவம் இது. ஜோதிடத்தில் இந்த குணங்கள் வந்து ஜோதிடத்தில் மன தத்துவம், அதை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அதான் இந்த பகுதியில பேச போறோம்.